திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது 11ஆம் திருமுறையில் இருந்து காரைக்கால் அம்மையார் அருளிய திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் என்று பெயர் பெற்ற கொங்கை திரங்கி நரம்பெழுந்து என்கின்ற பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர நோட்டிபிகேஷன்ல எளிமையான பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தின் உடைய ஒரு சிறு குறிப்பை பார்த்துவிட்டு ஒவ்வொரு பாடலுக்கும் உள்ள பொருளை நம்ம பார்க்கலாம். திருப்பதிகம் என்பது தேவார பதிகங்களுக்கு உரிய பெயராயினமையால் அவற்றிற்கு முன்னே தோன்றிய அம்மை பதிகங்கள் மூத்த திருப்பதிகம் எனப்பட்டன. திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் என்பது கோயிலின் மற்ற பதிகங்கட்கு முன்னர் தோன்றியது. அம்மை பேய் வடிவம் பெற்றதற்கு ஏற்ப பேய்களது வருணனைகளையும், ஆலங்காடு என்பதற்கு ஏற்ப காட்டு வருணனைகளையும் இப்பதிகத்தில் காணலாம். அம்மை நான் மகிழ்ந்து பாடி அரவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என வேண்டி பெற்ற வரத்தின்படி இறைவனது ஆடலை வருகின்ற பதிகத்தில் பாடுகின்றார். முதல் பாடலுக்குரிய பொருள்: ஒட்டிய வயிறும் பசியால் உடல் மெலிந்து சில வேளைகளில் மற்ற பேய்கள் எங்கேனும் போய்விட தனித்து நின்று அலறுதலும், உண்டு சுற்றிலும் நெருப்பு எரிய நடுவே நின்று ஆடுதல், இவ்வாறு ஆடுபவன் அங்கம் குளிர்ந்திருத்தல் வியப்பு அன்றோ என்று கூறுகின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: கள்ளி மரத்தின் கிளைகள் எரிந்து முடிந்த கொள்ளிக்கட்டை வாங்கி அதை மசித்து பேய்கள் கண்ணில் எழுதுகின்றன. அவை வெடுவெடென நகுதல் கோபச் சிரிப்பாயிற்று. தம்மை வெருட்டும் பேய்கள் கடும் தெய்வங்கள் முதலியனவற்றை நினைத்து விலங்காக என ஆக்கம் வருவிக்க நேரே பார்க்காமல் வலமாகவும் இடமாகவும் திரும்பி பார்த்தல், பிணம் சுடு தீ சுட்டிட என்றபடி கோபித்தல், அது இந்த அப்பன் இடம் திரு ஆலங்காடே என்று கூறுகின்றார். கள்ளிக்கிளைக்கு இடையில் காலை நீட்டி கொல்லிக்கட்டையை வாங்கி குழைத்து அதனால் வரும் மையை அழித்து எழுதி வெடுவெடென பிறர் தடுக்குமாறு அச்சம் ஊட்டி சிரித்து மருட்சி கொண்டிருக்கும் பிணத்தில் தீ சுடவும் சினக்குறிப்போடு மணலை அள்ளி போட்டு அவித்து நின்றாடும் அப்பன் தங்கியிருக்கும் இடம் திருவாலங்காடேயாகும் என்று கூறுகின்றார். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், மாலை நிலத்திற்கு உரிய வாகை மரம் விரிந்து நின்றிட அதனின்று முற்றிய வெண்மையான நெற்றுக்கள் காற்றில் ஒளி செய்யவும் அறிவினை மயக்குறும் நள்ளிரவில் கோட்டானோடு ஆண் தலை போன்ற வடிவினுடைய பறவை பாடிடவும் ஆந்தை கொம்புடன் அதன்மேல் குதித்து ஓடிட வீசி கொடி படர்ந்த கள்ளியின் நிழலின் ஈமம் அடுக்கப்பட்ட இடுகாட்டில் உடல் குளிர்ந்து அனலில் ஆடுகின்ற எங்கள் அப்பன் இருக்கும் இடம் திருவாலங்காடேயாகும். நான்காவது பாடலுக்குரிய பொருள், மிக ஆழ்ந்துள்ள வேள்விக்குரிய குழியினுள் இடப்பட்ட சோற்றை குறுநரி எடுத்து தின்றிடவும் அதனை கண்ட பேய்கள் இதனை நாம் முன்பே பார்க்காமல் போனோமே என சீற்றம் கொண்டு கையடித்து சுடுகாட்டினை சுற்றி ஆடும் அரங்காகக் கொண்டு வளைத்து சுற்றி வந்து எல்லா உலகங்களிலும் பொருந்துமாறு ஆடுகின்ற எங்கள் அப்பன் இருக்கும் இடம் திருவாலங்காடேயாகும். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், விழுதாக உள்ள ஊனினை விழுங்கி வெண்மயமான தலைமாலையை பரவ அணிந்த பேயானது தன் பிள்ளையை காளி என்று பெயரிட்டு சிறப்புடன் வளர்த்து தூசு தட்டி பால் கொடுத்து சென்ற தாயின் வரவினை காணாது அழுது உறங்குகின்ற ஊழிக்கால ஈமத்தில் ஆடுகின்ற என் அப்பன் வாழும் இடம் திருவாலங்காடேயாகும். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், பட்டு அடிபட்ட நீண்ட நகத்தையும் மாறுபட்ட கால்களையும் கொண்ட பேய், பருந்து, கூகை, சீவற்பறவை, ஆந்தை ஆகியவை முட்டைகள் இடவும் குறுநரி வெறியாடவும் பின்புறம் அடித்து சுடுகாட்டில் இட்ட பிணத்தினை வெளியே எடுத்து குறுக்கே பாய நின்று ஆடுகின்ற எங்கள் அப்பன் கோயில் கொண்டிருக்கும் இடம் திருவாலங்காடேயாகும். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், சுழன்று சுற்றித் திரியும் தீ போன்ற கண்கள் கொண்ட கொள்ளிவாய் பேய்கள் ஒன்று கூடி துணங்கை எனப்படும் கூத்தை ஆடி தீயில் எரியப்பட்ட பிணத்தை எடுத்து அதிலுள்ள ஊனினை தின்று ஆடுகின்ற இடுகாட்டில் திருவடியிலுள்ள சிலம்பின் ஓசை ஒலித்திட காலை உயர்த்தி வட்டனை எனும் சுழன்றாடும் ஆடலை நெருப்பை கக்கி நரியும் ஆடும்படி செய்து ஆடுகின்ற எங்கள் அப்பன் வாழும் இடம் திருவாலங்காடேயாகும். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், நாடும் நகரமும் அலைந்து திரிந்து சென்ற நன்னெறியை விரும்பியவரை மண்ணினுள் மூடி புதைத்த இடுகாட்டில் வந்து சேர்ந்த பேய்க்கூட்டம் சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழன்றிடுமாறு தீயை கையிலேந்தி ஆடும் அரவினையும் அணிந்து புயங்க கூத்தினை ஆடல் கொள்ளும் எங்கள் தலைவன் கோயில் கொண்டு விளங்கும் இடம் திருவாலங்காடேயாகும். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: துத்தம், கைக்கிளை, விளரி, தாரம், உளை, குழி, ஓசை என்ற 7 பண்களையும் இசைத்து சச்சரி, கொக்கரை, தக்கை, தகுனி, துந்துபி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, தமருகம், குடமுழா, மொந்தை முதலிய வாத்திய வகைகளை இயக்கி அதற்கேற்ப ஆடல் கொள்ளும் இறைவன் எழுந்தருளியிருக்கின்ற இடம் திருவாலங்காடேயாகும். 10வது பாடலுக்குரிய பொருள்: அறிவு கலங்கி மதிமயங்கி இறந்தவர்களை இடுகாட்டில் வைத்து இறுதி சடங்குகளை ஆற்றி அச்சடங்கு செய்யும் உரிமை உடையார் இட்ட தீயை விளக்காக கொண்டு முன்பு விண்ணோர்களின் மத்தளத்தின் ஓசை திசைகள் தோறும் சென்று ஒலியின் ஒலிக்க சிலம்பு ஆர்க்க ஆர்க்க யுக முடிவில் பெரிய ஆடல் கொள்ளும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடேயாகும். 10வது பாடல். 11வது பாடலுக்குரிய பொருள்: ஒப்புயர்வற்றவனோடு பேய்கள் கூடி நின்ற ஒன்றினை ஒன்று அடித்து களிப்பு மிகுதியினால் ஆரவாரம் கொண்டு இசை எழுப்பி பகண்டை பாடுதற்கு ஏற்ப யாழினை மீட்டி ஒலிக்க நரி கூவிட திருவாலங்காட்டு அடிகளை தங்கள் தலைகளில் முடிக்க பெறாமல் முடியாமல் உள்ள விரித்து பரந்த தலைமுடி கொண்ட காரைக்கால் பேய் என்று தன்னையே கூறிக்கொள்ளும் காரைக்கால் அம்மை பாடிய செந்தமிழ் பாடல்கள் பத்தினையும் பாட வல்லார் சிவகதி போற்றும் பேரின்பம் பெறுவர். இந்த 10 பாடல்களையும் பாட வல்லவர்கள் சிவகதியை பெறுவார்கள் என்று இந்த பாடலின் முடிவு கூறுகின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது 11ஆம் திருமுறையில் இருந்து காரைக்கால் அம்மையார் அருளிய திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் என்ற பதிகத்தினை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். கொங்கை திரங்கி என்று ஆரம்பம் ஆகும் இந்த பதிகம் மிகவும் அற்புதமான பதிகம். காரைக்கால் அம்மையார் தனக்கு பேய் வடிவம் எடுத்துக்கொண்டு பாடிய பதிகம். இந்த பதிகத்தின் உடைய பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை. மிகவும் ஒரு அற்புதமான பதிகம். இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம்.
கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வெண்பல் குழி வயிற்று பங்கேசி வந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கணை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உலறு காட்டில் தாழ்சடை எட்டு திசையும் வீசி அங்கம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. கள்ளிக்கவட்டிடை காலை நீட்டி கடைக்கொள்ளி வாங்கி மசித்து மையை விள்ள எழுதி வேடு வேடென்ன நக்கு வேறுண்டு விலங்கு பார்த்து துள்ளிச் சுடலை சுடு பிணத்தி சுட்டிட முற்றும் சுழிந்து புல்கி அள்ளி ஆவிக்க நின்றாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணெற்றோலிப்ப மயங்கீருள் கூர்நடு நாளை யாங்கே கூகையொண்டாண்டலை பாட ஆந்தை கோட தன்மேற்கு தித்தோட வீசி ஈகை படர்தோடர் கள்ளி நீழல் ஈமம் ஈடு சூடு காட்டகத்தே ஆகம் குளிர்ந்த நல்லாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. குண்டில் ஓமக்கூலி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையடித்தோடிடு காடரங்கா மண்டலம் நின்றங்குளாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் ஊர நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. விழுது நீனத்தை விழுங்கி இட்டு வெண்தலை மாலை வீரவ பூட்டி கழுது தன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தாவளர்த்து புழுதி துடைத்து மூளை கொடுத்து போயின தாயை வரவு காணாது அழுதுறங்கும் பூரங்காட்டில் ஆடும் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. பட்டடி நெட்டுகிற்பாறு கால்பே பருந்தோடு கூகை பகண்டை யாந்தை குட்டியிட முட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்றனங்காடு காட்டில் பிட்டடி துப்புரம் காட்டில் இட்ட பிணத்தினை பேரப் புரட்டி ஆங்கே அட்டமி பாய நின்றாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. சுழலும் அழல் விழி கொள்ளி வாய்ப்பேய் சூழ்ந்து தூணங்கை இட்டோடி ஆடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்றணங்காடு காற்றில் கழல் ஒலி ஓசை சீலம்போலிப்ப காலுயர் வட்டனை இட்டு நட்டம் அழல் உமிழ்ந்தோரி கதிக்க ஆடும் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முது பிணத்திட்ட மாடே முன்னிய பேய்க்கணம் சூழ சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சூழல அனல் கையேந்தி ஆடும் அரவ பூயங்கன் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. துத்தங்கை கிள்ளை விளரி தாரம் உளையிழி ஓசை பண்கெழுமப்பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிதம் துந்துபி தாளம் வீணை மத்தளங்கரடி கை வன்கை மென்தோல் டமருகம் குடமூலா மொந்தை வாசித்து அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதி மயங்கி இறந்தவரை புறங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவரிட்ட செந்தி விளக்கா முந்தி அமரர் முழவின் ஓசை திகைக்க திசைக்கது வச்சிலம் பார்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே, எங்கள் அப்பன்னிடம் திரு ஆலங்காடே. ஒப்பனை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகண்டையாட பாடிரும் தன்னறி யாழமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரைக்கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான ராகத்தோடு மிகவும் எளிமையாக இருக்கும் இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணி இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான பதிகங்களோடு நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.